வணக்கம். நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டு டைஸில் இருந்து இந்த ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம dice கான்செப்டில் ஆப்போசிட் நம்பர் என்ன, எதிர் எதிர் நம்பர் என்ன, இந்த மாதிரி கேள்வி தான் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த கொஸ்டின் கொஞ்சம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கணும். ஆல்ரெடி நம்ம லேர்ன் பண்ண விஷயத்தை இங்கே நம்ம ஸ்மார்ட்டாக அப்ளை பண்ணணும். இப்போது ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்க கேள்வி என்ன? கொடுக்கப்பட்ட பகடையில் கேள்விக்குறிக்கு பதிலாக எந்த எழுத்துக்கள் வரும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் கவனிச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டைஸில் ஏ பிசி அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. செகண்ட் டைஸில் சி சிடி பின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தேர்டு டைஸில் ஈன்னு மென்ஷன் பண்ணிவிட்டு ரெண்டு கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ அந்த ரெண்டு கொஸ்டின் மார்க்கில் என்ன வரும் அப்படிங்கிறதான் கேள்வி. இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு டைஸை நம்ம கவனிக்கும்போது இந்த பிசி இந்த ரெண்டு எழுத்தும் பிசி இந்த ரெண்டு எழுத்தும் ஈக்குவலாக இருக்குது. அப்போது இந்த இடத்துல சேமாக இருந்துச்சு அப்படின்னா வேறு என்ன நம்பர் ஆப்போசிட்டாக இருக்கோ, இப்போ இந்த இடத்துல ஏங்கிறது ஆப்போசிட்டில் இருந்துச்சுன்னா அதுக்கு ஆப்போசிட் டி அப்படின்னு அர்த்தம். ஓகே, அப்போ ஏக்கு ஆப்போசிட்டில் டி வரும். இது நம்ம நம்பர் இருந்தாலும் சரி இந்த மாதிரி தான் நம்ம கண்டுபிடிப்போம். ஓகே, இப்போ இந்த ஒரு பாயிண்ட் கிளியராக தெரியுதுல, இந்த ஒரு பாயிண்ட் தான் நம்மளுக்கு முக்கியமான ஒரு க்ளூ. இப்போ இதில் இருந்து அடுத்ததுக்கு என்ன வரும் அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போது நீங்கள் இப்போ கொஸ்டினுக்குரிய டைஸை கவனிங்க. இப்போ இ அப்படிங்கிறது மேலே இருக்குது, மீதி ரெண்டு நம் ரெண்டு லெட்டர் இந்த சைடு வரணும். ஓகேவா? இப்போ ஆப்ஷனை நீங்கள் ஏடி அப்படிங்கிற எடுத்துட்டிங்கன்னா எந்த ரெண்டு நம்பர் ஆப்போசிட்டாக இருக்கோ அந்த நம்பர் பக்கத்தில் பக்கத்தில் தெரியாது. இப்போ இந்த இடத்துல அப்படியே பக்கத்துலேயே டிங்கிறது வராது. அப்போ அதுலேருந்து ஆப்ஷன் ஏ வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ அதுக்கு அடுத்தது இதே கான்செப்டவே நம்ம எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா, இப்போ இங்கே ஏபிசி அப்படின்னு இருந்ததா, இதவே நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. பிசி கீழே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மேலே என்ன இருக்கும்? இப்போ மொதல் டைஸில் அப்படியே நீங்கள் மாற்றினீங்கன்னா மொதல் டைஸில் மேலே ஏ வரணும். ஓகேவா? இந்த மாதிரி மாறும். அதே இது செகண்ட் டைஸவே நீங்கள் இந்த மாதிரி மாற்றுனீங்கன்னா, அதாவது பிசின்னு மாற்றுனீங்க அப்படின்னா மேலே இருக்க நம்பர் டின்னு வரணும். அப்போ ஆப்ஷன் பியை கவனிங்க. ஒன்று பிசி நம்ம இந்த இடத்துல மென்ஷன் பண்ணால் மேலே ஏ அல்லது டி வரணும், ஏ அல்லது டி வரணும். ஆனால் ஆப்ஷனில் டி ஈன்னு இருக்கா? அப்போது இந்த பிசியை நம்ம இங்கே அப்ளை பண்ண முடியாது. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? ஏபி தான் இதற்கான ஆன்சர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சார் அதை எப்படிங்க சார் நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு ஏபி தான் இந்த இடத்துல வரும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டைஸ்லேருந்து நம்ம கிளியராக புரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு டைஸில் இங்கே ஏபின்னு இருக்கா, அப்போ சிக்கு ஆப்போசிட்டில் இ இருக்கலாம். அதனால ஏபி தான் அதற்கான சரியான ஆன்சர்.